மறம் போற்றும் தமிழர்கள். தமிழ் குருதியிலேயே மறம் இருந்ததற்கு புறப்பாடல்கள் அன்றி வேறு சான்றுகள் வேண்டுமோ? குழவி இறப்பினும் மூன்றடி பிறப்பினும் ஆளென்றென்று வாளிற்றிறப்பார். குழந்தை தசை பிண்டமாகவோ இறந்த நிலையில் பிறந்தாலும் அப்படியே அதை புதைக்காமல் உடம்பில் கத்தியால் கீறி ஒரு வீரத் தழும்பை உண்டாக்கியே புதைக்கும் மரபு மறக்குல மகளிர். தன் கணவன் வீரம் மிகுந்த போரை மேற்கொள்ள இறைவனை வேண்டுவதாக ஓ வேந்தனொடு நாடு தரு விழுப்பகை எய்துக வெனவே என்ற பாடல் விளக்குகிறது. அவ்வாறே மறவர்களும் போரையே தொழிலாகவும் போரில் இறப்பதையே புகழுக்குரியதாகவும் கருதுவதை மண்பதை புறக்கும் நன்னாட்டு பொருணன் உட்பகை ஒரு திறம் பட்டென புட்பகை ஏவானாகலின் சாவேம் யாமென என்ற பாடல் விளக்குகிறது. போரில் பின்னிட்டு ஓடாத உறுதிமிக்க வீரன் ஒருவனின் உடலைக் கண்டு அவனை ஈன்ற தாய் அடைந்த பேற்றினை இது விளக்குகின்றது. போர் புரிவதும் போரில் யானைகளை கொல்வதும் வீரனுக்குரிய கடமைகளாக சமுதாயம் நோக்கின. வஞ்சினம் உரைத்த மறம் நிறை மாதர்கள். மண்டமர்க்கு உடைத்தனன் ஆயினின் உண்டையன் முலை அறுத்திடுவேன் யான் என சினையிக் என்.